ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
கோலமாமங்கை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன், குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன். அந்நாள் பரிசிவை உணர்ந்திலேனால் மாலயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ.
இது கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்தபுராணம். மால் அயன் தனக்கும் ஏனைய வானவர் தமக்கும் யார்க்கும் மூலகாரணமாய் நின்ற மூர்த்தி சிவபெருமானின் ஐந்து முகங்களான தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சக்தியோஜதம், ஈசானத்துடன் சக்தியின் அதோமுகமும் இணைந்து ஆறுமுகமாக வந்தவனும் சிவனே என்கிறது. சிவபெருமான் பெருமையால் தம்மை ஒப்பார் பேணலால் எம்மை பெற்றார் ஒருமையால் உலகை வெல்வார் ஊனம் மேல் ஒன்றும் இல்லார் அருமையாம் நிலையில் நின்றார் அன்பினால் இன்பம் ஆர்வர் இருமையும் கடந்து நின்றார் இவரை நீ அடைவாய் என சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வழியாக தம் அடியவர்களுக்கு வழிகாட்டியது போலவே இன்றும் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல் மூலம் தம் அடியவன் குறித்து சித்தர் வரியில் இவன் தெக்கண நன்முனையிற் திருவரங்கன் பள்ளியறை தென்னிலத்தில் முக்கண்ணன் முளை அழகி அமர்ந்தருளும் திருக்கண்ணன் மகிழூரில் திருமுருகன் கருங்கொடியாள் மேனிக்கருகே பூத்த பூவாய் யான் பார்த்ததை சொல் பொற்பூவே என்று சொல்கிறார். இதில் திருவரங்கன் தென்னிலம் குறித்து சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. திருக்கண்ணன் குறித்து ஏற்கனவே விளக்கியிருக்கிறோம். எனவே இப்போது திருமுருகன் கருங்கொடியாள் என்பது குறித்து சிந்திக்கலாம். இது முருகன் பெயரில் இருக்கும் ஆறு என அனுமானம் செய்திருப்பீர்கள். அது எங்கு இருக்கிறது என்று அறிய கந்தபுராணம் துணை செய்யும். அதில் இருந்து சில பகுதிகளை கேட்கலாம்.
கொடிகள் விழுந்தன, குடைகள் விழுந்தன, படைகள் விழுந்தன, குதிரைகள் விழுந்தன, யானைகள் ஒளிந்தன, ரதங்கள் விழுந்தன, எல்லாம் அப்படியே அவ்வளவு வேகமாக அம்புகள் பாய்ந்தன. முருகனுடைய அம்புகள் அந்த அசுர கூட்டத்தினுடைய கால்களையெல்லாம் வெட்டின, கைகளையெல்லாம் வெட்டின, பேசிய வாய்களை வெட்டின, விம்மிய தோள்களை வெட்டின, விழிகளை வெட்டின, கழுத்துக்களை வெட்டின, கவசத்தை வெட்டின, துவசத்தை வெட்டின, அம்புகள் பாய்ந்தன. சண்டை நீடித்தது. சூரன் மீண்டும் வந்தான். முருகப்பெருமான் அவனுக்கு முன்னால் காட்சி கொடுத்தார். சூரன் மாயா யுத்தத்தை தொடங்கினான். தன்னுடைய தாயான மாயாதேவியை நினைத்தான். மாயை வந்தாள். சூரா, தவறு செய்து விட்டாய். சிவபெருமான் வேறு, முருகன் வேறு அல்ல. சிவபெருமான் தான் முருகன், முருகன் தான் சிவபெருமான். அவனோடு சண்டை போட போய்விட்டாயே என்று மாயை வருந்தினாள். அவளுக்கு தெரிந்தது. சூரன் சொன்னான், எல்லாம் முடிந்து விட்டது. சிங்கமுகன் இறந்தான், பானுகோபன் இறந்தான், தாருகன் இறந்தான், நான் மட்டும் எஞ்சி இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும்? அதை சொல். இறந்தவர்களை எல்லாம் எழுப்ப முடியுமா? மாயை சொன்னால் முடியும். எப்படி முடியும்? அமுத சீத மந்திரமலை என்று ஒரு மலை இருக்கிறது. உன் இந்திரஞால தேரை அனுப்பு, அது போய் அந்த மலையை கொண்டு வரும். மலை வருமானால் சிங்கன், பானுகோபன் அத்தனை வீரர்களும் பிழைப்பார்கள். ஓ, அப்படியா? சூரன் தான் வைத்திருந்த சிங்க வாகனத்தில் ஏறிக்கொண்டான். தன்னுடைய சிறப்பான இந்திரஞால தேரை அனுப்பினான். அது தேவலோகத்தை தாண்டி போயிற்று. அமுத சீத மந்திர மலையை பார்த்தது, அப்படியே தூக்கி கொண்டது, புறப்பட்டது, இங்கே வந்து சேர்ந்தது. அந்த காற்று பட்டதும் எல்லோரும் எழுந்தார்கள். இதுவரை இறந்த அசுர சைன்யம் எழுந்தது. சிங்கமுகாசுரன் எழுந்தான், பானுகோபன் எழுந்தான். எல்லோரும் அஞ்சினார்கள், தேவர்கள் பயந்தார்கள். மீண்டும் சண்டையா? இவ்வளவு பேரையும் எப்படி கொல்வது? முருகப்பெருமான் சிரித்தார். திருச்சேய்ஞலூரிலே சண்டீசர் வாழ்ந்த திருச்சேய்ஞலூர், அந்த ஊரிலே முருகப்பெருமான் சிவனை நோக்கி வழிபாடு செய்தார். அப்பொழுது சிவபெருமான் சர்வ சங்கார அஸ்திரம் என்று ஒரு அஸ்திரத்தை கொடுத்தார். அதை முருகப்பெருமான் பத்திரமாக வைத்திருந்தார். இப்பொழுது சர்வ சங்கார அஸ்திரத்தை எடுத்தார், செலுத்தினார். அங்கே இருந்து வந்த சேனைகள், பிழைத்த சேனைகள், பிழைக்க வைத்த அமுத சீத மந்திரமலை எல்லாம் அழிந்து போயின, எல்லாம் அழிந்து போயின. ஆணவம் இப்படித்தான் மீண்டும் மீண்டும் வரும். ஏன் தெரியுமா முருகன் இதை செய்தான்? இதுவரை சேனைகள், அசுர சேனைகள் அழிந்தன. பல பேர் நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். அதெல்லாம் கிடையாது. நான் தான் எல்லாவற்றுக்கும் காரணன்.
செய்வானும் நானே, செய்விப்பான் நானே, கொல்லென்றுரைத்து கொலையுண்டு நிற்றி என்று பேசுவது போலே எல்லாம் என்னுடைய செயல் என்று காட்டுவது போலே எல்லோரையும் பிழைக்க வைத்தான். எல்லோரையும் தானே அடித்து மாற்றினான்.
இதில் நமக்கு வேண்டியது முருகப்பெருமான் சிவனை வணங்கி சர்வ சங்கார அஸ்திரம் பெற்ற ஊர் திருச்சேய்ஞலூர் என்பது. சேய் முருகனுக்கு நல் ஊர் என்ற பொருளில் திருச்சேய்ஞலூர் என்று இருந்து இன்று சேங்கனூர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பகுதியில்தான் முருகன் உருவாக்கிய ஆறு உள்ளது. அதை சம்பந்த சுவாமிகள் பதிவு செய்திருக்கிறார். அது குறித்து கேட்கலாம்.
திருச்சேய்ஞலூர், இன்னைக்கு அதுக்கு பேரு சேங்கனூர். சோழ நாட்டு வடகரை தலம், கும்பகோணம் திருப்பனந்தாள் ரோட்டுல இது இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமே, இந்த வைஷ்ணவத்துல நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்குல்ல, அதுக்கு வியாக்கியானம் பண்ணினவர் பெரியவாச்சான் பிள்ளைன்னு பேர். கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை, அதாவது ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர், பன்னெண்டு ஆழ்வார்களும் மங்களாசாசனம் பண்ணினார்கள். அவர்கள் பாட்டுக்கு பேரு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். மொத்தம் நாலாயிரம் பாட்டு, ராமானுஜர் நூற்றந்தாதியும் சேர்த்து. அந்த நாலாயிரம் பாட்டுக்கும் அருமையா வியாக்கியானம், வியாக்கியானம்னா விளக்க உரை செய்தவர் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த பெரியவாச்சான் பிள்ளை பிறந்த ஊர் திருச்சேய்ஞலூர். சண்டீசர் பிறந்த ஊர் திருச்சேய்ஞலூர். கும்பகோணத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர். அந்த ஆத்துக்கு மண்ணியாறுன்னு பேர். மண், அது என்ன மண்ணியாறு? மண்ணுல முருகப்பெருமான் வேலாயுதத்தை ஊனுனாராம். அதுல இருந்து அந்த தண்ணி புறப்பட்டு ஆறா ஓடுனுச்சான். அதனால அந்த ஊருக்கு என்ன பேரு? அந்த ஆத்துக்கு மண்ணியாறு. இன்னைக்கும் மண்ணியாறுன்னு அதுக்கு பேரு. இப்ப மண்ணு தான் ஓடுது, நம்ம காலத்துல தண்ணி ஓடலை. சிவபெருமானுக்கு சத்தியகிரிநாதர்னு பேர். அம்பாளுக்கு சகிதேவி, சகின்னா தோழி, சகிதேவின்னு பேர். தீர்த்தம் மண்ணியாறு, அதுக்கு இன்னொரு பேரு சத்திய நதி, இன்னொரு பேரு சுப்பிரமணிய நதி. ஏன்னா அவர் தானே அதை உண்டாக்கினார், அதனால சுப்பிரமணிய நதி. இதை பாடியவர் சம்பந்த சுவாமி.
இந்த மண்ணியாறு என்கிற சுப்பிரமணிய நதிக்கு வடக்கில் கொள்ளிடம் கீழணையில் இருந்து நாம் முன்பே விளக்கிய பெருமாள் பெரும் பொய்கையான வீரநாராயண பெருமாள் ஏரிக்கு நீர் செல்லும் வடவாறு உள்ளது. வடவாற்றுக்கு வடக்கில் கொய்யா பழங்களை கொடை செய்யும் கோட்டை விலைக்கு தென் திசையில் என்று சொல்லும் வரிகளுக்கு பொருந்துவது போல பண்ருட்டியில் கொய்யா சாகுபடி அதிகம். அருகிலுள்ள கடலூரில் கோட்டையும் உள்ளது. ஈரை பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குபவர்கள் போல வடவாற்றை வட்டாராக்கி திருவட்டாராக்கி இருக்கிறார்கள் போலும்.
அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் பாடல் வெளியிடுபவர்கள். அதனால்தான் மெய்யகற்றி பொய்யமைத்து மெருகேற்றி கதை கட்டி கள்வர் திருத்திய எம்பாடல் கடும் வேதையை கொணர்ந்து வாதை தரும் கண்ணீர் பெருகும் என்கிறார் சித்தர். பாடல் வெளியிட்டவர்கள் மனம் மாறி உண்மையைச் சொல்லி நன்மையை செய்யலாம். ஆனால் மானம் தடுக்குமே. சூரனுக்கு ஏற்பட்ட தர்ம சங்கடம் அவர்களுக்கும் இருக்காதா?
இப்பொழுது சூரன் சிங்க வாகனத்திலே பாய்ந்தான். சிங்க வாகனமும் அழிக்கப்பட்டது. சக்கரவாக பறவையாக மாறினான். அது என்ன சக்கரவாக பறவை? ஆற்றல் வாய்ந்த பறவை. சூரியனுக்கு கீழே பறக்குமா? அங்கேயே முட்டை போடுமா? அங்கேயே குஞ்சு பொரிக்குமா? அந்த குஞ்சு அப்படியே பறக்க ஆரம்பிக்குமா? காற்றை சாப்பிடுமா? மழை தண்ணீரை சாப்பிடுமா? ஆற்றல் வாய்ந்த பறவை சக்கரவாக பறவையாக மாறினான். இந்த பறவை பறந்தது. இந்திரன் மயிலாக வர, முருகன் அதன் மீது அமர, மயிலும் பறந்தது. சக்கரவாக பறவை செல்லும் தூரமெல்லாம் மயில் பறந்தது. பல வடிவங்கள் எடுத்தான் சூரன். முருகப்பெருமானும் துரத்தினார். கடைசியில் சக்கரவாக பறவையின் மீது முருகனுடைய அம்பு பாய்ந்தது. பறவையாக இருந்தவன் மீண்டும் மாறினான். முருகப்பெருமான் அவனுக்கு கொஞ்சம் ஞானத்தை கொடுத்தார். இறந்து போகிற சமயத்தில் அவனுக்கு இறப்பு கிடையாது, ஆனாலும் அந்த உடம்பு இறக்கப் போகுது. அந்த சமயத்திலே கொஞ்சம் ஞானத்தை கொடுத்தார். அவர் கண் கொடுத்தாலன்றி அவரை பற்றி நினைக்க முடியாது. அவர் பேச வைத்தாலன்றி அவரை பற்றி பேச முடியாது. அவர் பாட வைத்தாலன்றி அவரை பற்றி பாட முடியாது. பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே உன்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குலைவித்தால் குலைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது என்னை ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன். அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே பெருமானே, நீ கர்த்தா நான் கருவி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமான் ஒரு பார்வை பார்த்தார். சூரனுக்கு ஞானம் கிடைச்சது. இந்த குழந்தைய பார்த்தான். அழகான ரெண்டு திருப்பாடல்கள் கச்சியப்ப சிவாச்சாரியார் அற்புதமாக பாடுகிறார். முதல் பாட்டு, மயில் வாகனத்திலே வந்த இவனை நான் சிறுவன் என்று எண்ணிவிட்டேன். தவறு. இவன் யார் தெரியுமா? மாலுக்கும் அயனுக்கும் தேவர்களுக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி அல்லவா?
கோலமாமங்கை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன், குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன். அந்நாள் பரிசிவை உணர்ந்திலேனால் மாலயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ.
மூல காரணமான மூர்த்தி இவன் அல்லவா? சிங்கமுகன் சொன்னான், இரணியன் சொன்னான், நான் கேட்கவில்லை. இவன் எவ்வளவு அழகாயிருக்கிறான், இவனுக்கு முன்னால் மன்மதர்கள் தோற்றுப் போவார்கள். நான் ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் பார்த்திருக்கிறேன், மன்மதர்களை பார்த்திருக்கிறேன். ஆயிரம் கோடி மன்மதர்களை ஒன்றாகச் சேர்த்து வைத்தால் அவர்களெல்லாம் இவன் திருமேனியிலே உள்ள தூசுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க மாட்டார்கள்.
ஆயிர கோடி காமரு அழகலாம் திரண்டு ஒன்றாகி மேயின எனினும் செவ்வேள் விமலமாம் சரணம் தன்னில் தூயனல் எழிலுக்கு ஆற்றாது என்றிடில் இணைய தொல்லோன் மாயிரு வடிவிற்கெல்லாம் உவமையார் வகுக்க வல்லாறு. உவமையார் வகுக்க வல்லாறு.
இவன் ஆயிரம் கோடி மன்மதனை விட அழகானவன். வலது கண் துடித்தது, வலது தோள் துடித்தது, நல்ல சிந்தனை வந்தது. சூரனுக்கு என்ன தோன்றிற்று?
சூழுதல் வேண்டும், தாள்கள் தொழுதிடல் வேண்டும், அங்கை தாழுதல் வேண்டும், சென்னி துதித்திடல் வேண்டும், தாலு ஆழுதல் வேண்டும், தீமை அகன்று நான் இவர்க்கு ஆளாகி வாழுதல் வேண்டும். நெஞ்சம் தடுத்தது மானம் ஒன்றே, தடுத்தது மானம் ஒன்றே.
சூழுதல் வேண்டும், தாள்கள் தொழுதிடல் வேண்டும், தாழுதல் வேண்டும், சென்னி துதித்திடல் வேண்டும், தாழு ஆளுதல் வேண்டும், தீமை அகன்று நான் இவர்க்கு ஆளாகி வாழுதல் வேண்டும், நெஞ்சம் வாழுதல் வேண்டும். என்னுடைய இவர் திருத்தாள்களில் நான் விழ வேண்டும், இவரை நான் தொழ வேண்டும், என் தலை இவருக்கு முன்னால் குனிய வேண்டும், என் நாக்கு இவரை துதிக்க வேண்டும், தீமைகள் மாற வேண்டும், நான் இவருக்கு ஆளாக வேண்டும், என் நெஞ்சம் இவரால் வாழ வேண்டும், வாழுதல் வேண்டும் நெஞ்சம். தடுத்தது மானம் ஒன்றே. இந்த மானமல்லவா தடுத்துக் கொண்டிருக்கிறது. நான் சூரன் என்ற அந்த எண்ணமல்லவா தடுத்துக் கொண்டிருக்கிறது. என்னால் முடியவில்லையே, தவிக்கிறான்.
சூழுதல் வேண்டும், தாள்கள் தொழுதிடல் வேண்டும், அங்கை தாழுதல் வேண்டும், சென்னி துதித்திடல் வேண்டும், தாழு ஆழுதல் வேண்டும், தீமை அகன்று நான் இவர்க்கு ஆளாகி வாழுதல் வேண்டும். நெஞ்சம் தடுத்தது மானம் ஒன்றே, தடுத்தது மானம் ஒன்றே.